யாரும் முன்னாடி நிற்க வேண்டாம். ரெண்டு டீமும் நம்ம பிள்ளை. லைன் நம்பர் ரெண்டு பேரும் கரெக்டாக இருந்துக்கோங்க. கோச்சர் மட்டும் ஒரு ஆள் உள்ள நின்னுக்கோங்க, அவ்வளோ. லைன் நம்பர் நிற்கிறவங்க கோர்ட்டு மேலே மண்ணு கிடந்தா தட்டி எடுத்து விட்டுருங்க.
பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
வெற்றி புள்ளி இந்திரா நகர் அணியினருக்கு. இரு அணியினரும் தலா ஒரு புள்ளி. Third raid, third raid, third raid. தமிழன் மேல்மாந்தை ஜாலிபுலா மேல்மாந்தை 8.3, இந்திரா நகர் 8.1. ஒரு வெற்றி புள்ளி. மேல்மாந்தை எடுத்துள்ள புள்ளிகள் 4, இந்திரா நகர் எடுத்துள்ள புள்ளிகள் 1. 7 புள்ளி.
இந்த விளையாட்டுப் போட்டியில் இந்திரா நகர் மேல்மாந்தை அணியினர் 5 புள்ளி.
இதனைத் தொடர்ந்து மூணாவது குவார்டருக்கான ஆட்டங்களாக ஆட அழைப்பது சன்ரைசர்ஸ் புளியம்பட்டி, வெச்சிபுரா செவன்ஸ் பெருமாள் குடும்பன்பட்டி.
மூணாவது ரைட், தேர்ட் ரைட். இந்திரா நகர் அணியினருக்கு தேர்ட் ரைட். இந்திரா நகர் அணியினருக்கு ஒரு இந்திரா நகர் 8.3. இரு அணியினரும் எங்கள் அணியினர் தான், அதனால கவனமாக விளையாடுவாங்க.
இந்த கபாடி போட்டிற்கு முதலுதவி அன்பளிப்பு செய்த
இரு அணியினரும் சம புள்ளி 6-6.
சார் ஒரு அபிஷேக்.
இந்திரா நகர் அணியினருக்கு தேர்ட் ரைட். விளையாட்டு வீரர்கள் யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம், அம்பேர் கொடுப்பாங்க, அதுக்கத்தான் பண்ணி அடிக்கோங்க. 7-7 இரு அணியினர் சரிசமம். சன்ரைஸ் புளியம்பட்டி, பெருமாள் குடும்பன்பட்டி. இந்த பேர் வந்து வேலுக்கா வேண்டி புல் பேர் சொல்ல வேண்டியிருக்கு. 8.8, மேல்மாந்தை 8.7. மீண்டும் ஒரு வெற்றி 2, ஜாலிபுரம் 8.7.
7.
பாஸ் பண்ணி விட்றியா எப்படி?
ஆமாம், கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கேன்.
ஜாலிபுரம் மேல்மாந்தை 8.8. பெருமாம்பட்டி அணியினரும் அதை எதிர்த்து 8 புள்ளிகள்.
எங்கிட்டு போலையா?
ஒரு வெற்றி புள்ளி. இந்திரா நகர் 8.13, மேல்மாந்தை 8 புள்ளிகள் 8.
மூன்றாவது ரைட். இந்திரா நகர்.
தலா ஒரு புள்ளி.
யாரும் வெளியூர்ல யாரும் ஒன்றும் சொல்ல வேண்டாம்.
ஏய், டச் பண்ண உடனே பிடிச்சிருங்கடா. டச் பண்ண அடுத்த நிமிஷம் பிடிச்சிருங்க. பிடிச்சிருங்க.
பின்னாடி உள்ள நபர்கள் கொஞ்சம் விலகி நிற்கவும். இந்த ஸ்கூல் இந்த விளையாட்டு வீரர் கோச்சர் தவிர மற்ற எல்லாமே வெளியே நின்றுக்கோம். இந்திரா நகர் அணியிற்கு தேர்ட் ரைட். ஒரு வெற்றி புள்ளி.
பார்த்துட்டு தான் இருக்காங்க.
தம்பி எல்லாருமே நான் பார்த்துக்கிட்டு
லாஸ்ட் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
அணியினரும் தலா 15. இந்திரா நகர் எடுத்த புள்ளி 15.
3 பாயிண்ட் லீடிங்.
ஜாலிபுலா எடுத்த புள்ளியில் 19, இந்திரா நகர் எடுத்த புள்ளி 15. கடைசி 3 நிமிடம். நேரம் தயாராக இருக்கவும். நகர் எடுத்த புள்ளியில் 16, மேல்மாந்தைகள் எடுத்த புள்ளி 19. 3 புள்ளி வித்தியாசம். கடைசி 2 நிமிடம். இரு அணியினருக்கும் வெற்றி தோல்வி நிர்ணயிக்க கடைசி 2 நிமிடம்.
இல்ல அவனுக்கு தேர்ட் ரைடு பிடிச்சிக்கலாம்ல நம்ம.
ஒரு அணியினருக்கு தேர்ட் ரைட். ஜாலிபுலோ அணியினர் எடுத்த புள்ளி 20, இந்திரா நகர் எடுத்த புள்ளிகள் 16. கடைசி 1 நிமிடம். ஒரு வெற்றி புள்ளி இந்திரா நகர். 22 இந்திரா நகர் எடுத்த புள்ளிகள்.